கால் பிளாடரை பற்றி ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்ச்சி. அதை எடுத்து விட்டால், அதாவது பித்தப்பை எடுத்து விட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான். நான் ஒரு பேட்டியில் படித்தேன். டாக்டர் சாலை ஜெயகல்பனான்னு ஒருத்தர், அவர் ஷார்ட்டாக சொல்கிறேன் அந்த அந்த அவர் சொன்ன குறிப்பு பற்றி. எண்ணெய் பதார்த்தம் சாப்பிடக்கூடாது, ஹெவியான உணவை எடுத்துக்கூடாது, பித்த நீர் செரிமானத்திற்கு உதவுவது தான். அந்த அந்த பித்த நீர் வந்து செரிமானத்துக்கு உதவுவது தான். அவசியமற்ற அறுவை சிகிச்சையினால் இதையெல்லாம் இதெல்லாம் வருத்துன்னு வச்சுங்களா. பித்தப்பையில் உள்ள கல் முறையற்ற உணவு முறையால் வருவது. பித்தப்பையில் கல் உள்ளவர்கள் புளியப்பம் வரும், வாந்தி வரும், நெஞ்செரிச்சல் வரும். மேலும் வலது தோள் பட்டையில் வலிக்கும், பின்பக்கமாக இருந்து வலி வரும். அதாவது எட்டு பொருள் சேர்த்த அஷ்டசூர்ணம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். என்ன உணவு எடுத்து அதை வாங்கி என்ன உணவு எடுத்துக்கொண்டாலும் உணவு சாப்பிட்ட பின் ஒரு ஸ்பூன் வாயில் போட்டுக்கொண்டால் பித்தப்பையில் வேலையை குறைத்துவிடும், செரித்துவிடும். அது செரிமான வேலையை குறைக்கிறதுக்கு தான் வச்சுங்களது. அஷ்டசூரணம் கண்டிப்பாக சாப்பிடுபவர்களுக்கு அறவே கொலஸ்ட்ரால் வராதாம். என்னுடைய உறவுக்காரர் ஒருத்தருக்கு பித்தப்பையை எடுத்துட்டாங்க. ரொம்ப அவதிப்பட்டு வேதனைப்பட்டு தான் இறந்தார். ரொம்ப வலி எடுத்துக்கிச்சான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கல் வந்துச்சுன்னா பித்தப்பை எடுக்காதீங்க. இது மாதிரி மருந்து எடுத்து அவாய்ட் பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். கிட்னியில் இருக்கிற கல் மாந்திர சக்தியில் வெளியில் எடுக்கிறாங்க, பித்தப்பையில் இருக்கிற கல்லும் வெளியில் எடுக்கிறாங்க, கால் பிளேடரில் இருக்கிறதும். அந்த அட்ரஸ் பார்த்து நீங்கள் நான் சொல்லியிருக்கிறேன், அது மாதிரி பார்த்து எடுத்துங்க. நன்றி.